புதிய கட்சி தொடங்குவதற்காக நாள் குறித்த விஜய். என்ன ஆகும் விஜயோட கட்சி?
சோலி முடிச்சு.
இனிமே வெற்றி பெறுமா விஜயோட கட்சி? வாங்க பார்க்கலாம். அதாவது விஜய் இந்த அரசியலுக்கு வரப்போறாரு, அரசியலுக்கு வரப்போறாரு, அரசியலுக்கு வரப்போறாருன்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்தாங்க. இவரும் நம்ம ரஜினி சார் மாதிரி அப்படியே இந்தா வர்றேன் இந்தா வர்றேன் இந்தா வர்றேன்னு இழுத்தடிச்சிருவானோ அப்படின்ட்டு நிறைய பேர் நினைச்சிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் அப்படிதான் நினைச்சாங்க, அவர் கடைசி வரைக்கும் வரமாட்டார்னு. ஆனா இவர் வந்து அவர் மாதிரி இழுத்தடிக்காம கூடிய விரைவில் கட்சி ஆரம்பிக்க போறாங்க. அதுக்கான வேலைகள்லாம் மும்முரமா நடக்குது.
என்ன பொறுத்த வரைக்கும் இறங்கிட்டேன்னா ஜெயிக்கணும், ஜெயிச்சாகணும்.
கண்டிப்பா இவர் ரஜினி மாதிரி இருக்க மாட்டாரு அப்படின்ட்டு ரசிகர்கள் எல்லாம் இப்ப கொண்டாட்டத்துல இறங்கிட்டாங்க. விஜய் கட்சி ஆரம்பிக்க போறான்றது இப்ப ரசிகர்களுக்கு ஒரே கொண்டாட்டமா இருக்கு. விஜய் கட்சி ஆரம்பிக்க போறான்றது இப்ப ரசிகர்களுக்கு ஒரே கொண்டாட்டமா இருக்கு. இனிமே நம்ம சீமானோட நிலைமையை நினைச்சாதான் ரொம்ப பரிதாபமா இருக்கு. என்ன ஆக போகுது சீமானோட நிலைமைன்னு தெரியல. ஆனா கண்டிப்பா விஜய் கட்சி தொடங்கினாலும் சும்மா சாதாரணமாகலாம் உள்ள வர முடியாது. ஏன்னா ஆண்டாண்டா இங்க கொடி கட்டி பறக்கிற ரெண்டு கட்சி இருக்கு. அதில் உண்டு அதிமுக. அதிமுகவோட நிலைமை இப்ப இரு போற போக்குக்கு என்னன்னு சொல்ல முடியாது. ஆனா திமுக வந்து ரொம்ப வலுவான ஒரு கட்சியா தான் இருக்கு. அதுல அடுத்து முதலமைச்சராக ஆக போறன்னு இருக்கிற நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவரோட மனநிலை இப்ப எப்படி இருக்குமோ தெரியல. எப்படி இருக்கும்? இருந்தாலும் அவங்க வந்து அசர மாட்டாங்க. ஏன்னா அவங்க பெரிய கட்சி, அவங்களுக்குன்னு ஒரு ஓட்டு வங்கி இருக்கு. அதனால அவங்க அசர மாட்டாங்க. இனி பணபலம் இருக்கு, இனி அவங்களோட அரசியல் செல்வாக்கு, இதையெல்லாம் தாண்டி விஜய் இந்த அரசியல்ல ஜெயிப்பாரா ஜெயிக்க மாட்டாரா அப்படிங்கிறது விஜயோட ரசிகர்கள் கையில தான் இருக்கு. ஆனா விஜய் ஒன்றை மட்டும் நினைச்சுக்கணும், ரசிகர்களை நம்பி நீங்க கட்சி ஆரம்பிச்சீங்கன்னா அவ்வளவுதான். ஏன்னா அவங்க வந்து விஜயகாந்துக்கு இல்லாத ரசிகர்களா சொல்லுங்க? அவங்கெல்லாம் இருக்கும்போது கொண்டாட மாட்டாங்க, இல்லாத போது தான் கொண்டாடுவாங்க. அது மாதிரி நீங்க அப்படின்னா உங்க ரசிகர்கள் எல்லாம் உங்க படத்தை பார்க்கறதா இருந்தா நீங்க நடிக்கிற எல்லா படமும் நூறு நாள் ஓடுமே. கடைசியா நீங்க நடிச்ச ஒரு நாலஞ்சு படம் ஓடவே இல்லையே, அதுக்கு காரணம் யாரு? உங்க ரசிகர்கள் தானே. அப்போ உங்க ரசிகர்களை நம்பி நீங்க இறங்கி இருக்கிறீங்க. ஆனா அவங்க கடைசி உங்களை எங்க கொண்டு போய் விட போறாங்கன்னு தெரியல.
இளைய தளபதி விஜய் தாக்கப்பட்டாரா?
ஆமா தம்பி, விஜய் துடிச்சுக்கிட்டு இருக்காரு. நீங்க உடனே வாங்க தம்பி.
சிரிக்காத.